வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா அவருடைய க நாள் வந்து முடியுது, கடைசி நாள் இன்னையோட தப்பிச்செல்ல வழியே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்ன அதுன்னா தப்பிச்செல்ல வழி இல்லை, அதுவும் இல்லாமல் இன்னையோட கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நீதிமன்ற காவல் முடிவடைஞ்சு அதன் பின்பு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நீட்டிப்பு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் விசாரணை நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வைக்கப்பட்டுச்சு. அது இப்போ ஆரம்பமாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வச்சாங்க இல்லைங்களா, அந்த வழக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது. ஸோ அந்த வழக்குகள் வர அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் நே நேரில் ஆஜராகணும். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரோட உடல் அமைப்பு, அதாவது அவரோட அன்னைக்கு பாடி கண்டிஷனை பொறுத்து அன்னைக்கு அவருக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக அவர் ஆஜராகுவார். இல்லை நல்லா இருக்காரு அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் ஆஜராகுவார். ஸோ நேரில் ஆஜரா ஆஜரானார் அப்படின்னா அமலாக்கத்துறையினர் கேட்கும் கேள்விகளுக்கு அனைத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பதில் வந்து கரெக்டாக சொல்லணும். ஸோ அவங்க வைத்திருக்கிற ஆதாரத்தை வந்து பார்த்திங்கன்னா வை வைத்து பார்க்கும்போது இவர் தப்பாக எதனா சொன்னார்னா அவங்க ஆதாரத்தை ஆதாரத்தை காமிச்சு இவர் வந்து பொய் சொல்கிறாரு, எங்ககிட்ட அதற்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லி அவர் மேலே வழக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பி திரும்புகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிரும். இல்லை அவர் வந்து கரெக்டாக சொல்கிறாரு, அந்த வழ அந்த நீதிபதிகள் கேட்கும் அமலாக்கத்துறையினர் கேட்கும் கேள்விகளுக்கு இவர் வந்து கரெக்டாக பதிலளிக்கிறாரு, அவர்கள்கிட்ட இருக்கிற ஆதாரத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா இவர் அளிக்கிற ஒரு வாக்கு மூலமும் வந்து பார்த்திங்கன்னா இவர் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னா இவருக்கு நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா விடுதலை கிடைக்கும். இல்லை அப்படி இவர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆதாரம் வந்து கரெக்டாக இருக்குது, இவர் தப்பு செஞ்ச ஆதாரம் இருக்குன்னு சொல்லி அமலாக்கத்துறையினர் வந்து நிரூபிச்சிட்டாங்கன்னா இவர் கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விசாரணை காவல் எடுத்தாங்கன்னா இவரை வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட விசாரிக்கின்ற முறையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் யாருடைய முக்கிய புள்ளிகள் பேராவது சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், அடுத்தது இருக்கிற எல்லா மிகப்பெரிய புள்ளிகள் யார் யாரெல்லாம் இவரோட சம்மந்தப்பட்டு இது பண்ணாங்களோ ஊழல் பண்ணாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணப்படும். அப்புறம் அவங்கள வந்து விசாரணை காவல் எடுப்பாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் எல்லா இடத்துலையும் சோதனை நடக்கும். அவங்க எவ்வளோ ஊழல் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லா தகவலும் எடுத்து மீடியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேரை போட்டு கிளி கிளின்னு கிழிப்பாங்க. அந்த அளவு அந்த அளவுக்கு ஒரு அவல நிலை வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் செந்தில் பாலாஜி இருக்கின்ற ஆட்சி இது ஆளு ஆளுங்கட்சி ஆட்சியில் தான் இருக்கிறாரு. ஸோ அந்த கட்சியானது வந்து பார்த்திங்கன்னா பிளவு ஏற்பட்டுரும்னு சொல்லலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்கே ஒரு களங்கம் ஏற்பட்டுரும். அவர் ஊழல்வாதி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா களங்கம் ஏற்படும், ஆட்சி மாற்றம் ஏற்படும், மிகப்பெரிய ஒரு சர்ச்சையானது வெடிக்கும், பிரச்சனை வரும். அங்கங்கே மூலா மூலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எந்த அளவுக்கு ஒரு இதை வந்து கீழ்த்தளமாக கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கீழே கொண்டு கொண்டு போயிடறாங்கன்னு சொல்லலாம். அகல பாதாளத்துக்கு போயிருன்னு சொல்லலாம் இந்த கட்சியே. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை தன்மை வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் போயிடும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.